வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை மடத்துக்குளத்தில் தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கும், காங்கேயத்தில் நூற்றி பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. நாமக்கல்லில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், மலையடிப்பாளையத்தில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும், பெத்தப்பம்பட்டியில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகி இருக்கிறது. பொங்கலூரில் நூற்றி ஐந்து ரூபாய்க்கும், முத்தூரில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். மடத்துக்குளத்தில் இருபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கருமந்துறையில் இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வாழப்பாடியில் இருபத்தி ஐந்து ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. ஓமலூரில் இருபத்தெட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், மேலூரில் முப்பத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும், தாராபுரத்தில் இருபத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. நெகமத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், சூலூரில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், களியக்காவிளையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அவினாசியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், வடசேரியில் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொண்டாமுத்தூரில் இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், காரமடையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. பொள்ளாச்சியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஆனைமலையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தாளவாடியில் இருபத்தி மூணு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் இருபத்தி எட்டு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.